அதாங்க அந்த பனங்கன்று வச்சதுனால நன்மை என்னங்கிறது எங்களுக்கு தெரியல.
இந்த இந்த பனங்கன்று நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பனங்கன்று பனை வெல்லம் வந்து தயார் பண்ணலாம்.
ஆ ஆ ஆமாங்க.
பனை வெல்லம் வந்து சாதாரண ஓரமாக வாங்கப்பா, பனை வெல்லம் சாதாரண வெல்லம் மாதிரி கிடையாது.
ஆ ஆ ஆமாங்க. ஆமாங்க.
இதோட இது வந்து நம்ம மனசில் உள்ள உஷ்ணத்தை வாங்கும், உடல் ஆரோக்கியத்துக்கு கால்சியம் சத்தை கொடுக்கும், எல்லா விதமான சத்தும் கொடுக்கும்.
ம் ஆமாங்க. ஆமாம். ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
வித்தவுட் மெடிக்கல், மருந்து இல்லாத மருந்து இது. இது பனங்கன்று பனை வெல்லம்லாம் விலையும் கூட.
ஆ
பனங்கள் கன்றுலாம் இந்த மழை காலத்துக்கு இருமல் சளிக்கெல்லாம் அற்புதமான அருமருந்து இது.
ஆ வில கூட தான். ஆ ஆ
இல்லை, இன்னும் முக்கியமாக சொல்ல போகணுன்னா இந்த பனைமரம் இருந்துச்சுன்னா
எது
ஆ
நிலத்தடி நீரை வந்து இழுத்து வச்சுக்கும்.
ஆ ஆ ஆ
காய்க்கும் நமக்கு
நிலத்தடி நீர் ஆதாரங்கிறது நமக்கு பர்மனெண்ட்டாக கிடைக்கும். அதனால தான் பனைமரங்கிறது வந்து கற்ப விருட்சம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
கற்ப விருட்சம்.
நிலத்தடி நீரை வந்து இழுத்து வச்சுக்கிட்டு நம்மளுடைய நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து உயர்த்துறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணி.
ஆ
காலையங்காட்டும் எழுந்திரிச்சு கண்ணை விளக்கி விட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் இதிலெல்லாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதே மாதிரி இது மூஞ்சில் மூச்சாலே நமக்கு நல்ல நம்ம நினச்ச காரியம் நடக்குங்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் சொல்லப்படுது, ஓலைச்சுவடிலையும் மற்ற இதுலேயும் சொல்லப்படுது, சரித்திரத்துலலாம் சொல்லப்படுது. இதில் இந்த இது மூஞ்சில் மூச்சா நமக்கு நடக்காத காரியமும் நடக்கும்.
லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்.
ஆ ஆ
லட்சுமி கடாட்சம் தம்பி சொல்லிட்டேன். கற்பக விருட்சம்னு பேர் இந்த மரத்து பேர்.
ஆ
அவ்வளவு சக்தி வாய்ந்த மரம் இது. நமக்கு நினச்சதை நினச்சதை கொடுக்கும்.
சரிங்க.
பனங்கல்கண்டெல்லாம் சாதாரண விலை இல்லை. 100 கிராமே 100 80 50 கிராமே 100 ரூபா விற்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
நம்ம வாங்கி சாப்பிட்றதே அரிதாக இருக்குது, வாங்க முடியல, நம்ம சக்தி வாங்க முடியல.
ஆ ஆ
அந்த மாதிரி அருமருந்தாக இருக்குது. இது அருமருந்து. இது நமக்கு பனம்பழம் பனை நுங்குன்னு நம்ம சாப்பிட்லாம்.
ஆ ஆமாங்க.
பனங்கொட்டையை தான் நம்ம போடுறது எடுத்து.
ஆ
அது மாதிரி கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு பனங்கொட்டை விழுந்துருக்கிற பூரா நம்ம பொறுக்கி நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். யாரும் அதை எடுத்து போடுறதில்ல.
ஆமாங்க.
நம்ம 2/10/2012 உங்கள் மருவத்தூர் பிள்ளைகள் தான் எல்லாம், இந்த சுரேஷ் வாத்தியார்லேருந்து எல்லாம் சின்ன பிள்ளைகளாக வந்தான், மார்ச்லேருந்து எல்லாம் வந்தான். இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தான் இந்த இதெல்லாம் போட்டது.
ஆமாங்க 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 ஆமாம்.
3 கிலோமீட்டர் போட்டோம். வடக்கு வீதியிலேருந்து இந்த விளக்காடு வரையும் போட்டிருக்கோம்.
ஆ ஆமாம் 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 ஆமாங்க.
இந்த பிள்ளைகளை வச்சு தான் போட்டோம்.
ஆமாம்
நாகையை அழைச்சிட்டு வந்தார். நாகையா தான் சேரு பிள்ளைகள எல்லாம் மும்பிட்டு முட்டு பையனும் மம்முட்டி கடைப்பாறையோடு வந்தான்.
ஆமாம் ஆமாம்.
இந்த நடவாழ்வு தான் எனக்கு பொறிக்க கொடுத்தது. ஒரு 2000 கொட்டை பொறிக்க கொடுத்தது. பொறிக்க கொடுத்தது அது அவர் நாகையாவுக்கு தான் தெரியும் யார் ஒரு அது கொடுத்தது.
ம்
எல்லாம் இந்த பையனும் இந்திரஜித்தாக வந்து போட்டு கொடுத்தான். இப்போ எல்லாம் காய்க்கிற நிலைமைக்கு வந்துடுது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆ
புரியுதா? இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு, நீங்கள் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
ஆ சரி சரிங்க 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 சரிங்க.
சரிதானா? ஓகே சார், வாங்க.
ஆ.
பேரூராட்சியில் நிர்வாக அதிகாரியாக பணிபுரிந்த காலத்தில் 2001 இந்த இயக்கத்தில் சேர்ந்தேன். Lions Club Temple City Lions சங்கத்தில் சேர்ந்தேன். சேர்ந்த நாள் முதல் இந்த இயக்கத்தில் நல்ல முறையில் செயல்பட்டோம். அதோட இயக்கத்தின் ஊக்கத்தின் காரணமாக 2012ஆம் ஆண்டு 2/10/2012 இந்த பனங்கன்றுகளை மருவத்தூர் சாலை, விழக்காடு சாலை இதில் வைக்கப்பட்டு இப்போ காய்க்கும் நிலையில் உள்ளது. 2/10/2012 வைத்தது. 2026 காய்க்கும் நிலையில் ஒரு 300 மரங்கள் இருக்கின்றன. பாக்கி உள்ள மரங்கள் 6000 கொட்டைகள் போட்டதில் 3000 கன்றுகள் முளைக்கப்பட்டுள்ளது. 8 கிலோமீட்டர் நடப்பட்டுள்ளது.
8 கிலோமீட்டரில் இது 300 மரங்கள் இப்போ காக்கி நிலையில் உள்ளது. பாக்கி மரங்கள் வளர்ந்து வளர்ந்து 105 வருடங்களில் பாக்கி ஒரு 2000 மரங்கள் காக்கி நிலையில் வருகிறது. இந்த வேகத்தை, இந்த ஊக்கத்துக்கும் ஆக்கத்துக்கும் லயன்ஸ் சங்கம் டெம்பிள் சிட்டி சங்கத்தையே சேரும் இயக்க நண்பர்களும் லயன்ஸ் சங்க நண்பர்களும் எனக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் அளித்ததன் காரணமாக இந்த மரக்கன்றுகள் வைக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதி மாணாக்கர்களும் பள்ளி மாணாக்கர்களும் மக்களின் துணையோடு வைக்கப்பட்டது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இந்த கற்பக விருட்சம் என்று சொல்லப்படுகின்ற பனங்கன்றுகளை வைத்தது எனக்கு மிகவும் மனநிறைவாக உள்ளது.